அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி, கல்லூரி விரிவுரைக்கான எலிஜிபிள் டெஸ்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு TNSET தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 26 வகையான சப்ஜெக்ட்க்கு தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஜூன் 30ஓட முடியுது. ஜூன் 1லேருந்து ஜூன் 30 வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் இருக்குது. எக்ஸாம் டேட் வந்து அறிவிக்கலை இன்னும், சரிங்களா? மற்றபடி தேர்வு நடைபெறுவதற்கான இடங்கள் விழுப்புரம், சென்னை, கோவை, சேலம் அப்படின்ட்டு, சிதம்பரம் அப்படின்ட்டு குறிப்பிட்ட இடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம் டேட் வந்து பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ரிசல்ட்டும் அதே மாதிரி பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆல் டிக்கெட்டும் அதே மாதிரி பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சோசியல் மற்றபடி எக்ஸாம் ஃபீஸ் வந்து எஸ்சிக்கு 500ம், எஸ்சி எஸ்டிக்கு 500, பிசி எம்பிசிக்கு 1250, ஜென்ரல் கேட்டகரிக்கு 1500 எக்ஸாம் ஃபீஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? மற்றபடி இணையதளத்தில் நீங்கள் முழு விவரம் போய் பார்த்துக்குங்க, சரிங்களா? பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.